என் வாழ்க்கை ரொம்ப சாதாரணமா இருந்தது. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வேலை. காலை போனேன், மாலை வந்தேன். என்னோட வீடு சின்னதுதான். ஆனா அந்த சின்ன வீட்டில தான் என் சந்தோஷமும் என் அமைதியும் இருந்துச்சு. நான் வழக்கம் போல தினசரி வேலைக்கு போய் வருகிற வாழ்க்கையில ஒரு நாள் எதிர்பாராத மாதிரி ஒரு புதிய குடும்பம் என் வீட்டுக்கு பக்கத்துல குடி சேர்ந்தாங்க. முதல் நாள் காலை கதவை திறந்ததும் அந்த வீட்ல இருந்து சிரிப்பு சத்தம் கேட்டது. அந்த சத்தம் என் மனசை ஒரு விதமா கவர்ந்துச்சு. புதுசா குடி சேர்ந்த குடும்பம். அங்கே ஒரு அப்பா, அம்மா, இரண்டு குழந்தைகள். குழந்தைகள் விளையாடுற சத்தம் அந்த வீட்டையே உயிரோட காட்சிப்படுத்திச்சு. நான் என் வீட்டுக்கு கதவுல நின்று பார்த்து கொண்டிருந்தேன். அவர்கள் வீட்டில இருந்து அன்பு சூழ்நிலை எனக்கு பழக்கமில்லாத ஒரு சிரிப்பை முகத்தில் வர வைத்தது. என் வாழ்க்கையை பல வருடங்களா நடந்து கொண்டிருந்த சலிப்பு அந்த ஒரு பக்கத்து வீட்டு சிரிப்புனால மாற ஆரம்பிச்ச மாதிரி இருந்தது. முதல் பார்வையில இருந்து அந்த அன்பு நமக்குள்ள தெரியாம ஒரு பந்தத்தை உருவாக்க ஆரம்பிச்சிருந்தது. ஆனால் எனக்கு அந்த நேரம் தெரியல, அந்த பக்கத்து வீட்டு என் வாழ்க்கையை எப்படி மாற்றப் போகுது என்று. அடுத்த சில நாட்கள் நம் விதி முழுக்க அவர்களின் சிரிப்பாலும் குழந்தைகளின் ஓட்டத்தாலும் உயிரோட இருந்தது. நான் வீட்டுக்கு வரும்போது அந்த பக்கத்து வீட்டு சின்ன பையன் கதவுக்கு முன்னாடி நின்று என்னை சிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சான். முதல் நாள்ல நான் அவனை புன்னகையோட பார்த்தேன். அடுத்த நாள் அவன் அண்ணா வணக்கம்னு சொன்னான். அந்த ஒரு வார்த்தை தான் மனசு உருக்க வைத்தது. என் வீட்டுல சோம்பலா இருந்த காலங்கள் அந்த பக்கத்து வீட்டு பிள்ளைகளோட சிரிப்பால ஒரு விதமான சந்தோஷமும் பெற்ற மாதிரி இருந்தது. அவர்களின் அப்பா ரவி சாதாரணமா வேலை பண்றவர் தான். ஆனா அவனோட முகத்துல எப்போதுமே ஒரு கிளாம்னஸ், ஒரு சிரிப்பு இருக்கும். அது எனக்கு ஆச்சரியம் தந்தது. ஒரு நாள் மாலை அவன் கதவுக்கு வெளியே நின்று சொன்னான், அண்ணா, நீங்க தினமும் வேலைக்கு போறது பார்ப்பேன், சும்மா வரீங்க, ஒரு காப்பி குடிச்சிட்டு போங்க. அந்த அழைப்பு நான் எதிர்பார்க்கல. ஆனா தெரியாம சரி பரவாயில்லன்னு சொன்னேன். அந்த நாள் தான் அவர்களோட வீட்டுக்குள்ள நான் முதன்முறையாக கால் வைத்தேன். அந்த வீட்டுல ஒரு அன்பான சூழ்நிலை இருந்தது. அவர்களோட மனைவி சுமிதா எளிமையான ஆளு. அவள் எப்போதும் ஒரு நல்ல புன்னகையோட பேசுவாள். அந்த சிரிப்பு வீட்டை ஒளிவிட்ட மாதிரி ஆகிடும். அந்த மாலையில ஒரு காப்பி மட்டும் குடிச்சதில்ல, ஒரு புது பந்தம் பிறந்த மாதிரி ஆனது. அதன் பின்பு தினமும் நானும் அவனும் அவன் குடும்பமும் பேச ஆரம்பிச்சோம். நான் என் தனிமையை மறக்க ஆரம்பிச்சேன். ஆனா எனக்கு அப்போ தெரியல, இந்த பந்தம் ஒரு நாள் என் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பாடம் கற்றுக் கொடுக்க போகுது என்று. நம்ம வாழ்க்கையில எப்பவுமே திருப்பம் வரும் என்று யாருக்கும் தெரியாது. அந்த பக்கத்து வீட்டோட அன்பு, சிரிப்பு, பந்தம் எல்லாமே என் வாழ்க்கையை புதிய நேரத்துல மாற்ற ஆரம்பிச்சிருந்தது.
ஆனா ஒரு நாள் அந்த சிரிப்பு நிறைந்த வீட்டுக்குள்ள ஒரு கண்ணீர் விழுந்தது. சுமதி, ரவியின் மனைவி, ஒரு நாள் மாலை கதவுக்கு வெளியே அமர்ந்திருந்தாள். அவள் முகத்துல ஒரு வலி தெரிஞ்சது. நான் கேட்டேன், என்ன ஆச்சு, எல்லாமே சரியா இருக்கான்னு. அவள் ஒரு நொடி என்னை பார்த்து மெதுவா சொன்னாள், அண்ணா, ரவி வேலைக்கு போன இடத்துல சம்பளம் பல மாதமா வரல. நம் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. அந்த வார்த்தைகள் என் மனசுல ஒரு அதிர்ச்சியா அடைச்சுது. நான் முன்னாடி பார்த்தது ரவி எப்பவுமே சிரிச்ச முகத்தோட தான் இருந்தான். ஆனா அவன் அந்த சிரிப்புக்கு பின்னால ஒரு காயம் இருந்திருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை. சிறு பிள்ளைகளின் சிரிப்பு கூட வயிறு காலியா இருந்தாலும் வீட்டுக்குள்ள ஒலிக்கிற மாதிரி தெரிஞ்சது. என் கையில இருந்த காப்பி கப் நடுங்க ஆரம்பிச்சது. அவங்க நிலையை பார்க்கும்போது நான் என்னோட தனிமை பிரச்சனை பெரிதாக இல்லைன்னு உணர்ந்தேன். அந்த நாள்ல இருந்து என் மனசுல ஒரு கேள்வி மட்டும் ஒலிச்சது, நான் உதவலாமா இல்லையா? ஆனா என் ஈகோ சொன்னது, நீங்க பக்கத்து வீடு தான், யாராவது கேட்காம உதவக்கூடாது. அந்த இரவு நான் தூங்கவே முடியல. பக்கத்து வீட்டுல சின்ன பிள்ளைகள் அழுத தூங்குற சத்தம் என் காதுல வந்து நின்ன மாதிரி இருந்தது. அடுத்த நாள் காலை நான் ஒரு முடிவு எடுத்தேன். இந்த பந்தம் ஒரு சாதாரண பந்தம் இல்லை, இது எனக்கு வாழ்க்கை கற்றுத்தரும் பந்தம். அடுத்த நாள் காலை என் மனசு அமைதி இல்லாம இருந்தது. பக்கத்து வீட்டு சிரிப்பு குறைந்தது. பிள்ளைகளின் முகத்தில் ஒளி இல்லை. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெளிவாயிடுச்சு. வாழ்க்கையில நம்ம சம்பாதிச்சது, சாப்பிட்டது, குடிச்சது, அது எல்லாம் நம்மளோடது. ஆனா மற்றவரோட கண்ணீரை துடைத்தால் தான் நம் வாழ்க்கைக்கு அர்த்தம் வரும். அந்த நிமிஷத்துல நான் எதையும் யோசிக்காமல் ரவியிடம் போனேன். அவன் என்னை பார்த்ததும் எப்போதும் போல சிரிக்க முயற்சித்தான். ஆனா அந்த சிரிப்புக்குள் ஒரு வலி இருந்தது. நான் என் கையை அவன் கையில் வைத்தேன். மெதுவா சொன்னேன், ரவி, நீங்க என்னோட பக்கத்து வீடு இல்ல, நீங்க என்னோட குடும்பம். உங்க பிரச்சனை என் பிரச்சனை. அவன் கண்கள் கண்ணீரோட நிரம்பிடுச்சு. நான் அவனுக்கு சிறிய உதவி பண்ணேன். பணமும் பெரிய அளவில் இல்லை, ஆனா அது அவனோட மனசுல பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்துச்சு. அந்த நாள் முதல் எங்களுக்குள்ள பந்தம் இன்னும் வலிமையானது. வீட்டு சுவற்றை தாண்டி வந்த அன்பு எங்களுக்குள்ள உறவாக மாறிடுச்சு. காலம் சென்றது. ரவிக்கு நல்ல வேலை கிடைச்சது. அவன் குடும்பம் மெதுவாக சிரிப்போட வாழ ஆரம்பிச்சது. ஒரு நாள் அவன் என் கையை பிடிச்சுக்கிட்டு சொன்னான், அண்ணா, உங்க அன்பு இல்லைன்னா நாங்க இன்னும் இருட்டுல இருந்திருப்போம். அந்த வார்த்தை கேட்கும்போது என் மனசு நிறைவாயிடுச்சு. எனக்கு புரிஞ்சது, பக்கத்து வீடு அப்படின்னா அது சும்மா ஒரு சுவர் பக்கத்துல இருக்கிற வீடு இல்லை, அது நமக்கு உயிரோட உறவுகளை கொடுக்கிற ஒரு அருள். வாழ்க்கையில எல்லாவற்றையும் தனியா எதிர்க்க முடியாது. சில நேரம் நம்மை காப்பாற்றும் சக்தி பக்கத்து வீட்டு கதவுக்குள்ள இருக்கு. அன்பு கொடுப்பதால தான் அன்பு பெருகும். நம் வீட்டு சுவற்றை தாண்டி பார்த்தால்தான் வாழ்க்கை எவ்வளவு அழகானதுன்னு புரியும்.
இதுதான் ஒரு நினைவுடன் உருவான நிஜம். இந்த மாதிரி கதைகளுடன் இனிமேல் சந்திப்போம். இது Nijamum Ninaivum.